Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு, அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதை வந்து அதோட டீட்டெயில்ஸு நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது வந்து என்ன மாதிரியான ஒரு ஸ்கீமு, ஓகே, அதில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம் அப்படின்ற தகவல்களை ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எல்ஐசிங்கிறது வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது Life Insurance Corporation of India. ஓகேவா? ஸோ அது எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கேருந்து தான் வந்து இந்த அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீமா சக்தி யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து இப்போ ரீசெண்டாக மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக புதுசாக இப்படி ஒரு ஸ்கீம் வந்து இப்போ அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஸ்கீமோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 1 லட்சம் மகளிரை வந்து இந்த எல்ஐசியில் உள்ள ஏஜெண்டாக மாற்றணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து இதுக்கான ட்ரைனிங்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு 3 வருஷத்துக்கு உங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுப்பாங்க. ஓகே, அதாவது ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் ஒன் பை ஒன் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் 18 வயசுலேருந்து 70 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? அதுபோக 10ஆம் கிளாஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள். ஓகே, சொல்லப்போனால் ரெண்டே ரெண்டு குவாலிஃபிகேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஏஜ் 18லேருந்து 70க்குள்ளே இருக்கணும். அது போக 10th படிச்சிருக்கணும். ஓகேவா? இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷனும் இருக்குது, இந்த ரெண்டு தகுதிகளும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? இதில் வந்து நீங்கள் காப்பீடு முகவராக ஜாயின் பண்ணுறீங்க, உங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 7000, 7000 ரூபா உங்களுக்கு ஊக்கத்தொகையாக கொடுப்பாங்க. ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 6000 ரூபாய் கொடுப்பாங்க. மூணாவது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 5000 ரூபாய் கொடுப்பாங்க.
ஃபஸ்ட்டு 3 வருஷம் வந்து உங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. ஓகேவா? இதில் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அப்படின்னு பார்க்க போனால், ஆல்ரெடி எல்ஐசியில் ஏஜெண்ட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க இல்லை அவங்களுடைய குடும்பத்தில் உள்ளவங்க, அவங்களுடைய சகோதர சகோதரிகள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்புகள் கிடையாது. ஓகேவா? அப்புறம் ஆல்ரெடி எல்ஐசியில் இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்கல்ல, அவங்களும் இதில் அப்ளை பண்ண முடியாது. ஓகே, அவங்களுக்கும் இதில் வந்து இதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஓகேவா? இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரீசெண்டாக எடுத்த ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஓகேவா? அது போக உங்களுடைய ஏஜுக்கு ஒரு சர்டிஃபிகேட், உங்களுடைய அட்ரஸ்க்காக ஒரு சர்டிஃபிகேட், 10th qualification கேட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் உங்களுடைய கல்விக்காக அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரூஃப், அதாவது உங்களுடைய வயது சான்றிதழ், முகவரி சான்றிதழ், அப்புறம் கல்வி சான்றிதழ். ஓகேவா? ப்ளஸ்ஸு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ரீசெண்டாக எடுத்தது. ஓகே, இப்போ நான் கேட்ட அந்த 3 சர்டிஃபிகேட்ஸ்லேயுமே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். ஓகேவா? ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அதில் வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணணும். அதாவது நீங்களே அதில் சைன் பண்ணி டேட் சைன் பண்ணி டேட் எழுதிக்கணும். ஓகேவா? ஓகே, இது வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். ஓகேவா? அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பேர், date of birth, phone number, அப்புறம் இமெயில் ஐடி, அட்ரஸ்ஸு, இப்போ இருந்துட்டு வர்ற அட்ரஸ். ஓகேவா? அதாவது ஒருத்தவங்க ப்ரூஃபில் எல்லாமே ஒரு அட்ரஸ் இருக்கும், ஆனால் அவங்க வேலை விஷயமாவோ இல்லை ஏதாவது தனிப்பட்ட சொந்த பர்சனல் விஷயங்கள் நிறைய இருக்கும். அதனால் அவங்க வந்து இருக்கிற இடம் வந்து வேறையாக இருக்கும். ஓகேவா? அப்போ அட்ரஸ் வந்து மாறுபடும். அதனால் அப்படி கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதை தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அவங்க கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து சரி பார்ப்பாங்க. ஓகேவா? சரி பார்த்து எல்லாமே கரெக்டு, நீங்கள் செலக்ட் ஆகுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து தகவல் கொடுப்பாங்க. ஓகேவா?
அப்படி உங்களை செலக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் குறித்து, அதாவது இன்சூரன்ஸை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு ட்ரைனிங் வச்சு உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் தேவைப்படுறவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம், ஓகேவா? ஸோ நான் அந்த அப்ளை பண்ணக்கூடிய அந்த அஃபீஷியல் வெப்சைட் லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.